போடா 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 போடா.
ஹாப்பி பர்த்டே பொன்னாரு.
வெட்ட விடுங்கடா டேய்.
ஏய், இன்னும் வெட்டவே இல்லடா.
வெட்டில்னாலும் மண்டையில விழும்.
மண்டையில அடிக்காதீங்க.
அதுக்கு இதெல்லாம் உள்ள விட்றா.
கொஞ்சம் நில்றா.
ஏய் கிட்டாடா. ஐயோ விமலு, உனக்கு என்னடா வாய் உனக்கு எப்போ?
அவன் திலீப் ஓட மாட்டான்.
ஏய் விட்றா, அதெல்லாம் கண்டுக்க கூடாதுடா.
ஏய்
ஆ போடா விமலு, பக்கத்துல போடா.
அண்ணா வச்சு விட்டுண்ணா.
நான் வச்சுறா வச்சுறா வச்சுறா.
சரி போடா, பக்கத்துல போடா.
பரவாயில்ல இரு, ஏன் போட்டோ
ஏய் கேக்கு விழுந்துருச்சு. ஏய் கார்த்தி லேக்கா நீ தின்றத.
போங்கடா.
மூஞ்சி மட்டும் பாரு.
வா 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 டக்குனு வா, வாங்கிக்கோ வா, டக்குனு வா.
அவனே தின்றுவான் எல்லாத்தையும்.
அண்ணா வாடா, நீ திருப்பி வீடு நீ வாங்கிட்டு வந்தானு நீ விட்றா.
ஏய் வாடா திலீப், சிவானா என்ன
ஆ இதான் வாடா இவனா.
காது வலிக்குதா லைட்டா விடு.
போனா நீ போன ஃபஸ்ட்டு.
சரி போ.
சீக்கிரம் வாப்பா, சீக்கிரம் வாப்பா, இங்க வாப்பா.
அப்படியே பாட்டு.
அண்ணா ரொம்ப நேரம் நிற்பான், வெயிட் பண்ணி.
ஆதி காலத்து ஃபோட்டோலாம் விட்டு தான் இருக்கும், வாங்கிக்கிங்க எல்லாம்.
இரு வீடியோ
நீ திங்கிறது இல்லை, நீ திங்கிறது இல்லை, அவனுக்கு நீயே வாங்கி வாயில வச்சுக்கிட்ட. அக்கா வாக்கா, கேக் வாங்கிட்டு போக்கா.
அட்டிய மூஞ்சில அட்டி லைட்டா தட்டை விடு.
ஒழுகுதுடா ஒழுகுதுடா.
வாய் உள்ளது ஊத்துது.
மண்டியில மண்டியில தேய் எப்படி
ஏய் வேண்டாம் டேய், நைட் டைம்லாம் வேண்டாம்.
தம்பிடா, அதனால வந்து போதும், இது போதும் அவனுக்கு.
வாப்பா ராஜேஷ் வா.
ராஜேஷ் வருது.
என்ன நீ கேக் சாப்பிடலாமா? முட்டை கலப்பாங்களே.
மச்சான். ஆமாம் மச்சான்,
முட்டை வைப்பாங்களா?
முட்டை கலப்பாங்க கேக்குக்கு அப்புறம் முக்கியம் முட்டை
ஆமாம் மச்சான்.
ஏய் அதெல்லாம்
தானே. இங்கே பாரு.
ம் போடலாம், நீ போடா.
ஒன்றும் இல்லைடா, சாப்பிட்றேன் ராஜேஷ்.
அஜய் மண்டியில தேய் ஒரு முட்டை போ.
இந்த கையில்
ம் போடா.
வா வா வா, டக்குனு வா.
தேய்ச்சிப்பா. அவன் மூஞ்சி
அட வாடா, அப்படியே பக்கத்துல
ஏய்
தேய்ச்சி லைட்டாக தேய்ச்சி.
நின்று.
வேணாம் வேணாம் வேணாம். இங்கே பாரு, என் மூஞ்ச
வயசுல பெரிய ஆளு போனீன்னு
ஏய் ஏய் அவனா விட்டுக்கடா.
பாரு, முட்டை எப்படி ஓய்வுது பாரு.
ஆ
இந்தா அஜய்.
கிட்ட போய் ஒழுங்கா சூப்பராக ஆ அப்படி எடு. 4 வருஷத்துக்கு நிற்கணும் ஃபோட்டோ.
இப்போ
அவன் ஸ்டோரி போடுறதில்ல, போய் காலேஜ் போய் சொல்லுவான் நேற்று கேக் வெட்டேன்னு.
இந்தா என்ன எவ்வளோ பண்ணி வச்சுக்கோ.
அவ்வளோதான் போடா திலீப்பு.
தம்பி
பக்கோடா அது உள்ள இருக்கிறது இப்போ வெட்டிட்டு வெட்டி அவுந்து உன் மண்டையில ஊத்தலான்னு
ஏய் இங்கே போடா. ஏய்
தெரியல பார்க்குறேன், அங்கே போய் கேட்க விட்றானே, இங்கே என்ன வர?
இருக்கிறா.
நீங்க வாங்கிடா, கமான்.
இந்தா இந்தா இந்த கையில் கிருமி ஏற்றப்படுறாங்க.
அது பார்த்துக்கலாம் என்ன.
இப்பதான்ப்பா சாப்பிட்டேன். அவன் மூஞ்சில கீஞ்சிலாம் தடவுவான், அப்புறம் வெறுப்பாகும்.
ஆ நம்பிக்காம அவனை எதுக்கு நீ நின்ற?
ஏய் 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 விட்றா விட்றா.
ஏய் கேக் சாப்பிட்றா கொஞ்சம் வச்சுக்கண்டா,
ஆமாண்டா, இவன் பாரு, இன்னும் எத்தனை
ஏய்
வீட்டில் கொடுங்க.
பேர் இருக்காங்க
வீட்டில் விடுங்க, அந்த அக்கா இருக்கு.
ஆ
சாப்பிடணும்டா.
பா என்னடா பவர் இவ்வளோ இவ்வளோ பவரோடா வைப்பா.
ஓகேவா?
ம் போடு, மண்டையில தேய்ச்சி விட்டான். ஓகே அடுத்து மூக்கு
இப்போ அது நீ போ.
மூக்கில ஏறிடுச்சு உரு உருன்றா.
உள்ளெல்லாம் ஏறுது.
வா வா டப்பு.
ஏய் நைட்
ஏய் தப்பு.
குளிக்க முடியாது. நீ வந்து அங்கே அந்த மூஞ்சில தேய்க்கிற எல்லாம் வச்சு கூடாது.
அப்போ பார்த்தேன் நானு.
ஏய்
ஏய் ஏய் ஏய் கண்ணுல மூஞ்சி அடிக்காதீங்க.
போடா, என்ன போடா வெள்ளை கலர் சட்டை ஃபுல்லாக
ஏய் விட்றா
ஏய் கண்ணுல போட்டு போகுது ராமண்டா.
கரையாயிடுச்சு.
விட்றா. இது
வெளியே போடுறான்.
வாடா நில்றா.
கண்ணில் மூஞ்சி
என் தட்டுல கேக்
போட்டோ
இங்கப்பா.
யாரு?
ஏய்
ஏய் அஜய்
வாடா மாஞ்சி டப்புனு வாடா பொண்டா
நான்
ஏய் போடா, ஏய் போடா
டிமால்.
வரவில்லை, நான் வரவில்லை.
டிமால் டக்குனு போடா. என்னடா வந்து
மாஞ்சி மாலை போட்டுண்டா. ஏய்
மூஞ்செல்லாம்
ஏய், வயசுல தெரியாத போடா
மாஞ்சி மாலை உன்னால தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய்
நீ.
ஏய் போடா, அம்மன் நேரம் நிப்பான்
ஏய் போடா தம்பி,
ஒருத்தன் தான்
ஏய்
அவன்.
போங்க. நான்
மாஞ்சி போடா.
போடா.
போயிட்டா நீ.
ஏய்
ஏய்
ஏய் பொண்ணாடா உங்களை பாக்குறாங்க.
என்னடா பொண்ணுடா பாக்குறாங்க, போடா.
பொண்ணு தான்டா பார்க்குறானுங்க இவனுக்கு வச்சுக்கிட்டு.
உட்கார்றா இவன்.
ஏய் நில்றே.
ஏய் விட்டா போடா.
ஆ
போடா, பின்னாடி போய் நீ போடா, வீடியோ எடுத்தாலும் போதும்டா. போடா, வீடியோ பின்னாடி போடா.
ஏய் போடா.
ஐயா போட்டோ எடுக்கிறா, போட்டோ
ஏய் போ,
ஏய் இல்ல போட்டோ எடுடா. ஏய்
எடுக்கிறா, போட்டோ எடுக்கிறா,
நான் போய் சாப்பிடு போ.
எடுத்து போட்டோ எடுப்பேன்டா.
போட்டோ எடுக்கிறா.
காது உள்ள கேக் போச்சு.
பிரேம் போடணும்டா, போடா.
போடா.
மாஞ்சிக்கு பல நாள் வெறி அடிக்கடே உன் மேல.
ஏய் ஏய் இங்க வாடா.
போட்டோ எடுப்புண்டா. போட்டோ வாடா.
ஏய் சும்மா வாடா இங்க.
ஏய் கேக்கு ஊட்டி விட்டானே திரும்பியா.
ஏய் தலை வரா, மூஞ்சி தலை வரா.
அவ்வளோதான்டா முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான் அம்பிகா மாமா மண்டை கிட்ட கண்ணு உள்ளெல்லாம் விட்டு ஆட்டுறா.
ஏய் போடா. ஏய்
ஏய் போடா பிரதாப்.
கண்ணுக்கெல்லாம் விட்டு ஆட்ட ஆட்ட ஆட்டுற வேலை முடிஞ்சு போச்சுடா அவனுக்கு.
மேல அடிக்க மாட்டேன்டா.
ஏய் போடா.
டிமால போடா. ஏய் அட போடா, போடாங்க.
ஏய் வாடா பொந்தா, ஏய் வாடா.
அப்புறம் என்ன பொண்ணு பார்க்கறதுக்கு கூப்பிடுறாங்க?
ஏய் கார்த்தி ஆளுமா அடிக்காரு.
நடிக்க ஏய் சாணிக்குன்னே எடுத்துட்டு வந்தியா?
சானியா
ராணிலாம் ஒரு ட்ரை பண்ணதான்.
இல்லன்னா அப்ப பல மரம் ஆகிட்டு கிடக்கான்.
ஏய் அவன் மூஞ்சிலாம் தேக்காரு, அவனை குடிச்சியா அவ்வளோதான் போச்சுல அவனுக்கு.
தலைவலிக்குன்னு விட்டோம், இல்லன்னா அடுத்தது எப்படின்னா
ஆ
டிமால அவன் சொன்னா அவன் ஊட்டி விடணும்டா.
பொந்தா.
நீ கிட்ட வரடா.
ஏய் குட்டி
ஆத்தா டேய் அவன் உங்கிட்ட டட்டி அடிக்கிறாங்க.
ஏற்கனவே வாந்தி வர மாதிரி இருக்கா அப்போ கேக்கு நான்.
அது பூஜா இங்க பாரு, அங்க எங்க
நான் இல்ல.
இங்க பாருடா.
பாக்குற, இங்க பாரு.
ஏய் அவனை கூட்டி விட்றா பொண்டையா. என்னடா நீயே வச்சிருக்க வாயில?
போடா போ.
ஆ சொல்லு.
பிரதம நீ போடா.
வாடாகி
போடா, அது வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போடா.
போடை.
இல்ல சாப்பிட்டுண்டா.
ஏய் ஏய்
ஏய் அடிமோ
மேல அடிக்க மாட்டான்.
என்னடா
போடா.
ஏய் என்னடா அவன் சாப்பிட்டேன் இது பண்ணிட்டேன்.
சாப்பிட்டாங்களா? கேட்க போன பையன் ஒரு நாள் சாப்பிட்டியா? விடு, திங்கல மாட்டான்.
மேல தலைவிடுவான்.
சாப்பிடு.
ஓகே
இங்க பாருடா, இரு, என்னடா அண்டர்டேக்கர் அடிச்சுக்கிற மாதிரி நிக்கிறீங்க?
ம் காட்டு போற போது காட்டுறேன்.
இங்க பாருங்கடா.
பயப்படுறான் அவன்.
போ, போடா. கேக் ஊட்டி விடு, சாப்பிடு போ.
போயிடா தான் இருக்கும். அந்த அக்கா போயிட்டு போயிட்டா உள்ள போயிட்டா.
அவங்க தான் வீட்டுல உள்ள போயிட்டாங்க.